புத்தா, ஜெய் பீம். அரசியல் விடுதலை பெற்ற நாளில் அரசியல் விடுதலை பெற்ற நாளில் சமூக விடுதலை பெறுவோம். வாருங்கள், ஒன்று நினைவோம். என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து இண்டிபெண்ட் இந்தியா, சுதந்திர இந்தியாவில் வந்து நமக்கு அரசியல் விடுதலை பெற்று தந்தார் பாபா சாஹேப் அம்பேத்கர். வெறும் அரசியல் விடுதலை மட்டும்தான் நாம் அடைந்தோம். மனதளவில் விடுதலை அடைந்தோம் என்றால் இல்லை, சத்தியமாக கிடையாது. அப்போது நம்ம மனதளவில் விடுதலை அடையணும் அப்படின்னா பௌத்தம் ஒன்று தான் அதுக்கு உண்டான தீர்வு அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அதை நம்ம எல்லாம் செஞ்சோமா? கண்டிப்பாக செய்யலை. நம்ம இன்றைக்கி வந்து அவர் உருவப்படத்தை போட்டுட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு அதை முன்மொழிஞ்சிட்ருக்கோம். சத்தியமாக அது கிடையாது. நம்ம என்ன செய்யணும்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் நமக்கு காட்டிய பௌத்தம் என வழியில் நம்ம பௌத்தம் ஏற்று பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன அரசியலை செஞ்சு நம்ம இந்த இண்டிபெண்ட் சுதந்திர இந்தியாவில் நம்ம சுதந்திர மனிதனாக நம்ம மனதளவில் அந்த வெளிச்சத்தையும் அரசியலையும் நம்ம முன்னெடுக்கணும்னா அதுக்கு பௌத்தம் ஒன்று தான் தீர்வு. அப்படி பல்லாவரத்தில் நிலாதம்மா என்னும் ஒரு டீம் வந்து பௌத்தம் ஏற்கும் நிகழ்வு நாலு மணிக்கு நடத்த இருக்கிறாங்க. முடிந்த அனைத்து தோழர்களும் வந்து கலந்துக்குங்க. அரசியல் விடுதலை பெற்ற ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி நாம் பௌத்தம் எனும் விடுதலை, மன விடுதலை அடைவோம். நம்ம அனைவரும் ஒன்று சேர்வோம். ஜெய் பீம், நமோ புத்தா.